எல்லோருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நேயர்களே, பிக் பாஸ் வந்து மிக பெரும் அளவுக்கு வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இந்த ஒரு பிக் பாஸில் மிக பெரும் அளவுக்கு ஃபேமஸ் ஆனது பார்வதி அவர்கள். ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து குடும்பமுமே ஒரு தைரியமான பெண்ணாக பார்வதி மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பல பேர் வந்து அவங்கள வந்து இவங்கள மாதிரி தைரியமாக இருக்கணும் ஒவ்வொரு பெண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நேயர்களே, இப்போ பார்வதி அவங்க தங்களுடைய நண்பர்கள் வட்டார மத்தியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. பிக் பாஸ்க்குள்ளே அவங்க பார்த்து அதிர்ந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது இப்போ சமூக வலைத்தளங்களில் மிக பெரும் அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. அப்படி பார்வதி அவர்கள் பிக் பாஸ்க்குள்ளே என்ன பார்த்தாங்க, சமூக வலைத்தளங்களில் என்ன பரவிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு, இரண்டாவது என்ன தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி அவர்கள் சொன்ன விஷயத்தை பற்றி சமூக வலைத்தளங்களில் இருக்கிற பிக் பாஸ் ரசிகர்களும் தமிழக மக்களும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ரெண்டாவதாக தெரிஞ்சுக்கிட்டு, மூன்றாவது என்ன தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் மிக பெரும் அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. பல பிரபலங்கள் இது குறித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பிக் பாஸில் கலந்துக்கிட்ட பலரும் இது குறித்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, பிக் பாஸ் இந்த சீசன் வந்து மிக பெரும் அளவுக்கு வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கு. என்னதான் இந்த ஒரு சீசனில் பார்வதி மற்றும் கம்ருதீன் வந்து வெற்றியாளர்களாக வரவில்லை என்றாலும், இந்த ஒரு சீசனில் மக்கள் மனதில் ஹீரோவாக நின்னது பார்வதி மற்றும் கம்ருதீன் தான். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்ன நினச்சாங்க அப்படின்னா, பார்வதி மற்றும் கம்ருதீன் பிக் பாஸுக்குள்ளே மட்டும்தான் லவ் பண்ணுவாங்க, பிக் பாஸை விட்டு வெளியே வந்தோடனே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் அவங்க வெளியே வந்த உடனே பண்ண ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருமே அதிர வைத்திருக்கு. ஏன் அந்த பிக் பாஸுக்குள்ளே இருந்த கண்டஸ்டன்ஸையே வந்து அதிர வைத்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பேரும் மாலையை மாற்றிக்கொண்டாங்க. நாங்கள் இன்னும் ஒரு வருடத்தில் திருமணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிவித்தாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட எல்லாருமே அதிர வைத்ததோடு மட்டும் கிடையாது, பிக் பாஸில் கலந்துக்கிட்ட ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸையும் இவங்க இவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ந்து போயிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுடைய பேருக்கு ஹேட்டர்ஸாக இருந்தவங்களும் இவங்க இப்படி மாலையை மாற்றிக்கொண்ட விஷயம் வந்து அவங்களுக்கு அதிர்ச்சிகரமாக போயிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா, துஷார் இப்படி இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்துக் கொண்டு பார்வதி மற்றும் கமருதீனுக்கு ஹேட்டர்ஸாக இருந்த ஒவ்வொருத்தரும் பார்வதி மற்றும் கமருதீன் வெளியே வந்தோடனே பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அரோரா மற்றும் துஷார் இவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. பார்வதி மற்றும் கமருதீன் வெளியே வந்த உடனே மாலையை மாற்றிக்கிட்டாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஹேட்டர்ஸுக்கே வந்து ஆச்சரியமாக போச்சு. அதனால ஹேட்டர்ஸும் இப்போ இந்த கப்புள்ஸுடைய லவ்வர்ஸாக மாறிட்டாங்க.
இப்படிலாம் இருக்கும்போது நேயர்களே, பிக் பாஸில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொரு பெண்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் பார்வதியை பார்த்து அப்படின்னா அது என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, கண்ணில் அவ்வளோ அடிபட்டும் ஒரு ஆணுக்கு அந்த அடியப்பட்டிருந்தா கூட கண்டிப்பாக வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. சில பேர் வந்து பிக் பாஸ் விட்டு வெளியே கூட வந்திருப்பாங்க, சில பேர் ரெட் கார்டை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் பார்வதி அவர்கள் அவ்வளோ தைரியமாக இருந்தாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம்தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தினுச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலிருந்து தான் பார்வதி அவர்கள் எவ்வளோ தைரியமானவங்க அப்படிங்கிற விஷயமும், ஒவ்வொரு பெண்ணும் இவ்வளோ தைரியமாக இருக்கணும் அப்படின்னு தைரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆனாங்க. இப்படி இருக்கும்போது நேயர்களே, பார்வதி அவர்கள் வெளியே வந்த பிறகு கொடுத்த இன்டர்வியூவில் அவங்க முக்கியமாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பொய் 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 அதிகமாக பொய்யை பேசுகிறவங்களையும் பொய்யில் மட்டுமே வாழ்கிறவங்களையும் மட்டும்தான் இந்த மக்கள் வந்து மதிக்கிறாங்க. உண்மையான விஷயத்தை நேருக்கு நேராக நெத்தி அடியாக பேசுகிறவங்க எல்லாத்தையுமே இந்த உலகம் வந்து ரொம்ப கேவலமாக நடத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதை நம்ம கொஞ்சம் கூட விட்டு ஏற்றுக்கக்கூடாது. கொஞ்சம் கூட அப்படி மற்றவங்க நம்மளை பண்ண விடவே கூடாது. முடிந்த வரைக்கும் நமக்காக நாம் தான் நிற்கணும். இந்த உலகத்தில் என்னதான் பொய்யானவங்களுக்கு வாழ்க்கை இருந்தாலும் அது வந்து நிலைக்காது. உண்மை தான் கடைசியில் ஜெயிக்கும். அதனால் நம்ம உண்மையாக இருந்து நம்மளை யாரும் இறக்காத மாதிரி இறக்கிறதுக்கு அனுமதிக்கவே கூடாது. நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பிக் பாஸில் கண்டஸ்டன்ஸ் யார் மேலேயும் அந்த அளவுக்கு பெருசாக கோபம்லாம் கிடையாது. எனக்கு எல்லாருமே நான் நண்பர்களாக தான் பார்த்தேன். ஆனால் அரோரா மேலே மட்டும் எனக்கு ஒரு தீராத பகை இருக்குது. மற்ற எல்லாத்து மேலே விடவும் அரோரா மேலே எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே கோபம் இருக்குது. அதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, மற்றவங்க எல்லாருமே இந்த கேமில் ஜெயிக்கணும்னு நினச்சாங்க, என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினச்சாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் ட்ரை பண்ணாங்களே தவிர அரோரா தான் என்னுடைய வாழ்க்கையிலே கையை வச்சா. என்னை விட்டு கமருதீனை பிரிக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அரோரா பண்ணா. நான் உண்மையாலும் பயந்து போனேன். ஏற்கனவே பிக் பாஸில் ரொம்ப டெப்ரெஷனில் இருந்தேன், கண்டஸ்டன்ஸ் கொடுக்குற ப்ரெஷரில் இருந்தேன். இப்படி இருக்கிறப்ப அரோரா மென்டல் ப்ரெஷரை கொடுத்தா, என் மனசை உடைக்க பார்த்தா. அது மட்டும் கிடையாது, என் வாழ்க்கையவே என்னை விட்டு போயிடுமோங்கிற பயத்தை ஏற்படுத்தினா. அதனால் அரோராவை மட்டும் நான் என்றைக்கு வாழ்க்கை முழுக்க மறக்கவே மாட்டேன். பிக் பாஸுக்குள்ளே தான் அப்படி பண்ணுறா அப்படின்னு பார்த்தா பிக் பாஸை விட்டு வெளியே வந்த பிறகும் பல வேலைகள் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது நேயர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்வதி தான் கல்யாணம் பண்ண போகிறேன். இந்த உலகம் எங்களை பற்றி என்னமோ பேசட்டும். சில பேர் வந்து எங்களை காஜி கப்புள்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு தெரியும், காஜிக்கும் உண்மையான காதலுக்கும் நடுவில் ஒரு தின் லைன் தான் இருக்குது. அந்த தின் லைனை நான் வந்து கிராஸ் பண்ணலை. நான் வந்து பார்வதி தான் கல்யாணம் பண்ண போகிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வாழ போகிறோம். யார் என்ன பேசினாலும் எனக்கு எந்த கவலையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நேயர்களே, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் இப்போ சமூக வலைத்தளங்களில் பரவிட்டுருக்கு. அதாவது பார்வதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பிக் பாஸ் செட்டுக்குள்ளே 24 மணி நேரமும் அந்த ஷோவை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். மற்றபடி அந்த ஒரு மணி நேரத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கட் பண்ணி எடிட் பண்ணி மாற்றி மாற்றி போடுறாங்க. 24 மணி நேரமும் போடுறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, கேமராவில் பார்க்க முடியாத சில விஷயங்களை நாங்கள் வந்து கண்ணால் அங்கே பார்த்துருக்குறோம். அதனால் அந்த கண்டஸ்டன்ஸுக்கு மட்டும்தான் தெரியும் அங்கே என்ன நடக்குது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப முக்கியமாக அங்கே அத்தனை கேமரா இருக்குது. அத்தனை கேமரா இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை கேப்சரே பண்ண முடியாது. அதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்துருக்குறோம். அதெல்லாம் இந்த ஊர் மக்கள் இந்த பிக் பாஸை பார்க்குற ஆடியன்ஸ் பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து வெற்றி பெற்றவங்க யாருமே வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. நாங்கள் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டிருக்கவும் மாட்டோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு இருந்திருக்கும். இப்படி மக்களுக்கு தெரியாத விஷயம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நான் ஷேர் பண்ணால் என்ன வந்து பிக் பாஸ் மட்டும் கிடையாது, என் மேலே கேஸே கூட போட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து பார்வதி அவர்கள் ரொம்பவே ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நேயர்களே, இந்த ஒரு விஷயத்தை குறித்து ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு வந்து என்ன விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்பவே இதாக இருக்கும். நாங்களும் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுப்போம், எங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே கேட்டதுக்கு பார்வதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதை சொன்னால் என் மேலே கேஸ் போட்டுருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பிக் பாஸில் கலந்து கொண்ட பிக் பாஸ் பிரபலங்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பார்வதி சொன்னது முழுக்க முழுக்க 100% உண்மை. அந்த பிக் பாஸுக்குள்ளே நடக்கிறதா மக்கள் பார்க்குற விஷயம் வெறும் 10% மட்டும்தான். அந்த பிக் பாஸுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை 24 மணி நேரமும் பார்க்குறவங்க ஒரு 60% பார்ப்பாங்க. ஆனால் அந்த பிக் பாஸுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு 100% யாருக்கு தெரியும்னா அந்த பிக் பாஸுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா சில இடத்த வந்து கேமராவால் கூட கேப்சர் பண்ண முடியாது. அந்த இடத்துல மட்டும்தான் பல விஷயங்கள் நடக்கும், பல அசிங்கங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இதற்கு முன்னாடி இருந்த பிக் பாஸ் பிரபலங்களும் சொல்லியிருக்கிறாங்க. நேயர்களே, இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. நம்முடைய சேனலுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவு தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.